Hello all, last வீடியோவில் நம்ம LCM HCF type 1 பார்த்தோம். இப்போ வந்து LCM HCF type 2 பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர்ஸ். இது வந்து நம்மளாக எடுத்துக்கணும். இது வந்து ஒரு ஃபார்முலா, ஓகேங்களா? இப்போ ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு LCM ஒன்று கொடுத்துட்டு HCF கேட்பாங்க. இல்லை LCM HCF கொடுத்துட்டு ஒரு நம்பர் கொடுத்துட்டு இன்னொரு நம்பர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு வந்துட்டு ஃபார்முலா வந்து என்னென்னா product of two numbers equal to LCM into HCF. அதாவது இரு எண்களின் பெருக்கற்பலன் ஈக்குவல் டு மீ.சி.ம இன்ட்டு மீ.பொ.வ. இப்போ ரெண்டு நம்பர் நம்ம என்னென்னு எடுத்துக்கலாம் அப்படின்னா எக்ஸ்ன்னு ஒரு நம்பர், ஒய்ன்னு ஒரு நம்பர். இப்போ ரெண்டு நம்பரோட ப்ராடக்ட் பெருக்கற்பலன் அது equal to LCM into HCF அப்படின்னு இருக்குது. இதில் நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? LCM HCF and LCM of two numbers are 11 and 693 respectively. If one number is 77, then find the other one. இரண்டு எண்ணின் பெருக்கல் தொகை HCF 11 மற்றும் LCM 693. அவற்றில் ஒரு எண் 77 எனில் மற்றொரு எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எப்படி போடலாம்? என்ன கொடுத்துட்டாங்க? HCF ஒன்று கொடுத்துட்டாங்க, LCMோட நம்பரும் கொடுத்துட்டாங்க. ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க, இன்னொரு நம்பர் கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு ஃபார்முலா என்னன்னு தெரியும். X into Y equal to LCM மீ.சி.ம into HCF மீ.பொ.வ அப்படின்னு தெரியும். இதில் ஒரு நம்பர் என்ன கொடுத்துட்டாங்க? 77 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இன்னொரு நம்பர் நமக்கு தெரியாது, அதனால் அதை ஒய்யினே வச்சுக்கிறோம். LCM என்ன கொடுத்தாங்க? ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? HCF தான் கொடுத்துருக்காங்க. அதனால் ஃபஸ்ட்டு நம்பர் தான் HCF எடுத்துக்கணும். செகண்ட் நம்பர் தான் LCM. அப்போ செகண்ட் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க? 693 இன்ட்டு HCF என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட் நம்பர் 11. இந்த எடுத்து எழுதிக்கணும். இப்போ என்ன பண்ணலாம்? ஒய்யை வந்து இங்கே வச்சுட்டு இங்கே வந்துட்டு மல்டிப்ளேயில், அதாவது பெருக்கல்ல இருந்துச்சுன்னா இந்த ஈக்குவல்ட்டுக்கும் இந்த சைடு வரப்போ டிவைடில் வகுத்தல்ல வரும். இதே இங்கே வந்து வகுத்தல்ல இருந்துச்சுன்னா நம்ம ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு வரப்போ பெருக்கல்ல வரும். வகுத்தல்ல இருந்துச்சுன்னா பெருக்கல்னு வரும், பெருக்கல் இருந்துச்சுன்னா வகுத்தல்னு வரும். இப்போ ஒய் இங்கே இருக்குது. இந்த 693 இன்ட்டு 11 அப்படியே நான் எழுதிக்கிறேன். டிவைடட் பை மல்டிப்ளேயில் இருந்தால் டிவைட் வந்துடுது 77. ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் கேன்சல் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இதே ப்ளஸ்ஸும் இங்கே மைனஸும் இருந்தால் நம்ம கேன்சல் பண்ணக்கூடாது, ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கேன்சல் பண்ணலாம். இப்போ இங்கே மல்டிப்ளேயில் தான் இருக்குது, அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன்னா அப்படியே கேன்சல் பண்ணிக்கிறேன். இதை வந்து 11 டேபிளில், அதாவது 11 வாய்ப்பாடில் கேன்சல் பண்ணிக்கலாமா? 11 1 is 11, 7 times. இப்போ என்ன வரும்? 693 டிவைடட் 7. இப்போ இதை கேன்சல் பண்ண ஆன்சர் என்ன வரும்? 99. இப்போ நமக்கு ஒய் என்ன கிடச்சிருச்சு?
99ன்னு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம ஆப்ஷன்ஸில் வந்து இப்போ வந்து 100, 99, 98, 97 இப்படி கொடுத்தாங்கன்னா நமக்கு என்ன ஒரு ஆப்ஷனு? ஆப்ஷன் பி தான் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இது புரிஞ்சிச்சா? இந்த மாடலில் இன்னொரு சம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். If the product of two number is 400 and their LCM is 100, then find the HCF of numbers. இரண்டு எண்ணின் பெருக்கல் தொகை 400 மற்றும் அவ்விரு எண்ணின் மீப்போமா 100 எனில் அதில் மீப்போவா என்னன்னு கேட்டிருக்காங்க. அதில் என்ன கொடுத்துருந்தாங்க? ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் கொடுத்துட்டு இன்னொரு நம்பர் கேட்டுட்டு எல்சிஎம்மும் ஹெச்சிஎஃப்பும் என்ன நம்பரோ அதை கொடுத்துட்டாங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ரெண்டு எண்ணையும் எக்ஸையும் ஒய்யையும் கொடுத்துட்டு எல்சிஎம்மும் கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் கேட்டிருக்காங்க. நம்ம எப்போதும் போல் ஃபார்முலா எழுதிக்கலாம். ஃபார்முலா என்னன்னு? X into Y equal to LCM into HCF. X into Y மீசிமா into மீப்போவா. ஓகேங்களா? இப்போ நம்ம ரெண்டு எண்ணெய், இப்போ வந்து நமக்கு ஒரு நம்பர் தான் இருக்குது இங்கே. ப்ராடக்ட் ஆஃப் டூ நம்பர் 400 அப்படி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ எக்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, ஒய் மட்டும், ஒய் இன்னும் கொடுக்கலையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. என்னன்னு கொடுத்துருக்காங்க பாரு, இரண்டு எண்ணின் பெருக்கல் தொகை. அப்போ ரெண்டு, இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணி வர ஆன்சரை தான் கொடுத்துருக்காங்க. அதனால் ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணி வர ஆன்சர் தான் 400. எக்ஸ் தனியாக ஒய் தனியாக கொடுக்கல, இதுக்கு மல்டிப்ளை பண்ணி சேர்ந்து கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் டு LCM என்னன்னு கொடுத்துட்டாங்க? LCM 100ன்னு கொடுத்துட்டாங்க. நமக்கு என்ன தெரியல? ஹெச்சிஎஃப் தான் தெரியல, ஹெச்சிஎஃப் தான் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம்? இங்கே ஹெச்சிஎஃப் தான் தேவை, அதனால ஹெச்சிஎஃப் இங்கிட்டே இருக்கட்டும். இந்த 100 வந்து எப்படி இருக்குது? மல்டிப்ளேயில் இருக்குது. மல்டிப்ளேயில் இருந்தால் என்ன பண்ணணும்னு டிவைடில் கொண்டு வந்துடணும். ஈக்குவலுக்கு இந்த சைடு வரப்போ டிவைடில் வரும். அதாவது பெருக்கல்ல இருந்துச்சுன்னா ஈக்குவலுக்கு இந்த சைடு வரப்போ வகுத்தல்ல மாறிடும். அப்போ 400 டிவைடட் 100. இந்த ஈக்குவலுக்கு அப்புறம் ஹெச்சிஎஃப் இப்படி இருக்குது. இந்த கேன்சல் பண்ண என்ன வரும்? 0 0 0 0 கேன்சல் பண்ண 4. அப்போ ஹெச்சிஎஃப் என்னது? 4. இதுதான் டைப் 2. நம்ம டைப் 1 ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருக்கோம். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு டைப் 3 பார்க்கலாம். Thank you all.